அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடைப்பயிற்சி போகிறவங்களுக்கான ஒரு நல்ல பயிற்சி. அதாவது walking போவாங்க. இந்த walking போகும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம உடம்போட மொத்த எடையும் பார்த்திங்கன்னா இந்த கால், ஆங்கிள் ஜாயிண்ட், கணுக்கால், இந்த பாதத்தில் தான் இருக்கும். இந்த நடைப்பயிற்சி போகிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த குதிங்கால் வலிக்கும், பாதம் வலிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப தூரம் நடப்பாங்க. சிலவங்க காலையிலையும் walking போவாங்க, மாலையிலையும் போவாங்க. ஆனால் walking போகிறாங்க, மற்ற எந்த ஒரு உடற்பயிற்சியுமே பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஜாயிண்ட்டு, இந்த உடல் ஜாயிண்ட்லேயும் பார்த்திங்கன்னா என்ன இருக்காதுன்னா சரியான மூமெண்ட் இருக்காது. அந்த நடைப்பயிற்சி போகும்போது சில தசைகள் வந்து நல்லா இயங்கும், உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம்தான். பட் இருந்தாலும் இந்த கால் ஜாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா இந்த கால் பாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு மேலே தள்ளுனா இப்படி தள்ள முடியாது, ரொம்ப இறுக்கமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா பேர் அந்த குதிங்கால் வலி இருக்கிறது, பாத வலி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி என்ன அப்படின்னா, நீங்கள் walking போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு போகலாம், முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் இந்த பயிற்சியை செய்யலாம். walking போகும்போதே இந்த பயிற்சியும் இடையில இடையில என்ன பண்ணலாம், செஞ்சு பார்த்துட்டே வந்து போகலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு பயிற்சி. ஸோ யோகாவில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தடாசனம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த பயிற்சி இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ walking போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு போங்க. காலை நீட்டி வச்சுக்கோங்க. காலை நீட்டி வச்சுட்டு உங்களுடைய பாதத்தை மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். அதாவது உங்களுடைய அந்த கணுக்கால் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் என்ன செய்யணும், வேலை கொடுக்கணும். ஸோ இதில் நீங்கள் ஒரு பத்து தடவை, ஒரு இது இருபது தடவை நீங்கள் மெதுவாக செய்யுங்க. ஸோ இதை முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் walking போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா இந்த தடாசனா, இது வந்து நீங்கள் அந்த இடத்துலே போய் என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். ஸோ இதில் இந்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களுடைய காலுக்கு கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. இதை வந்து சேர்த்து வச்சும் பண்ணுவாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் காலை சேர்த்து வைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு என்ன பண்ணுங்கள், பாதத்துக்கு இடைவெளி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இடுப்பில் கை வச்சுக்கோங்க. முதல்ல இடுப்பில் கை வச்சுட்டு உங்களுடைய குதிங்காலை மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா மெதுவாக அப்படியே மேலே தூக்கணும். இதில் ஒரு பத்து வினாடி நிற்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ எனக்கு இதில் வந்து பத்து வினாடிலாம் நிப்பாட்ட முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இடுப்பில் கை வச்சுட்டு இந்த குதிங்காலை நல்லா தூக்கி பார்க்கணும். அப்புறமா உடனே இறக்கிடணும். ஸோ இதில் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு பத்து முறை அப்படியே என்ன செய்யணும், பண்ணணும்.
உங்களுக்கு ரொம்ப காலில் பேலன்ஸ் இல்லை, செய்யும்போது விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எதையாவது வால் சப்போர்ட்டோ ஏதாவது சேரோ ஏதோ ஒன்றை பிடிச்சிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தடாசனா போடும்போது உங்களுடைய, அதாவது மேலே நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேலே தெரியுதுன்னு தெரியல, இந்த கை விரல்களை இந்த மாதிரி லாக் பண்ணணும். ஸோ லாக் பண்ணிவிட்டு தலைக்கு மேலே என்ன செய்யணும், இந்த கையை நல்லா ஸ்ட்ரைட்டாக அப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ குதிங்கால தூக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், மேலே அந்த மாதிரி கையை வச்சுட்டு கையை நல்லா நேராக நீட்டணும், குதிங்கால தூக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நேராக நின்றுக்கணும். நேராக நின்றுட்டு அதே மாதிரி பாதத்துக்கு கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. கையை நேராக நீட்டுங்க மேலே, அப்படியே உள்ளங்கையை மேலே பார்க்க திருப்பணும். திருப்பிட்டு மெதுவாக என்ன செய்யணும், குதிங்கால தூக்கணும், கையை நல்லா நேராக நீட்டணும். ஸோ முதுகு மட்டும் கொஞ்சம் வளையாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இதில் அப்படியே நிற்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. மூச்சு. ஸோ இந்த தடாசனத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் walking போகும்போதே சில இடங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நடந்து போகலாம். இந்த தடாசனத்தில் நீங்கள் நடக்கணும். அப்போ என்ன செய்யணும், கையை நல்லா லாக் பண்ணணும், மேலே கையை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணணும், குதிங்கால தூக்கி இதில் நீங்கள் அப்படியே மெதுவாக நடக்கணும். இதில் உங்களால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ ஃபார்வேர்ட், அப்புறம் மெதுவாக அப்படியே என்ன பண்ணணும், ரிவர்ஸ். ஸோ முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி என்ன செய்யணும், நடந்து பார்க்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். இல்லை எனக்கு கையெல்லாம் மேலே தூக்கி ஸ்ட்ரைட் பண்ணி இப்படி வச்சு நடக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதிலே என்ன பண்ணால் இடுப்பில் கை வச்சுட்டு அதே மாதிரி என்ன செய்யலாம், மெதுவாக நடந்து பார்க்கலாம். இல்லை பக்கத்தில் உங்களுக்கு எதாவது பிடிக்கிறதுக்கு சப்போர்ட் இருக்குது, நீ நடந்து போகும்போதே பக்கத்தில் ஒரு பெரிய வாயில் வால் இருக்குது, கொஞ்சம் தூரம் போகலான்னா நீங்கள் வாலில் இதில் கையை வச்சு சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு கூட என்ன செய்யலாம், இந்த மாதிரி குதிங்கால தூக்கி மெதுவாக இப்படி நடந்து பார்க்கலாம். ஸோ ஃபார்வேர்டில் முன்னாடி கொஞ்சம் தூரம் போகணும், திரும்ப பின்னாடி அப்படியே கொஞ்சம் தூரம் வரணும். ஸோ மெதுவாக நடந்து பாருங்கள். ஸோ இப்போ வீடியோவில் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல, பட் இதோட கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இதை என்ன செய்யுங்க, பயிற்சி பண்ணி பாருங்கள். நடந்து பாருங்கள். இதில் நிறையா மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். கால் பாதம் இந்த குதிங்கால் வலிலாம் என்ன செய்யும், பெரும்பாலும் இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.